Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளும் தேவனுடைய நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் அதனுடைய 8வது வசனம். Judges 14:8. சில நாளைக்கு பின்பு அவன் அவளை விவாகம் பண்ண திரும்பி வந்து சிங்கத்தின் உடலை பார்க்கிறதற்கு வழி விலகி போனான். இதோ, சிங்கத்தின் உடலுக்குள்ளே தேனீ கூட்டமும் தேனும் இருந்தது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, வழி விலகாமல் நம்மை பார்த்து கொள்ளுவோம். வழி விலகுதல் கர்த்தருக்கு அருவருப்பானது. எவ்வளவு பெரிய நோக்கத்தோடு சிம்சோனை கர்த்தர் தாயின் கருவிலே தெரிந்து கொண்டு அவனுக்கான கற்பனைகளை கர்த்தர் கொடுத்து நசரேய விரதத்தை அவனுக்கென்று சொல்லிக் கொடுத்து தகப்பனையும் தாயையும் ஆயத்தப்படுத்தி சத்துருவின் கோட்டையை சத்துருவின் பாளையத்தை முறியடிக்கும்படியாக ஜெயிக்கும்படியாக ஒரு ஜெயாலியாய் இந்த மனிதனை கர்த்தர் தெரிந்து கொண்டார். அவனுக்கென்று பிரதிஷ்டைகள் உண்டு. அவன் தன் வழியிலே செல்லும் பொழுது ஒரு முறை ஒரு சிங்கம் அவனை எதிர்த்து வந்தபோது கர்த்தருடைய ஆவியானவர் பலமாய் இறங்கினதினால் ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுவது போல அந்த சிங்கத்தை கிழித்து போட்டான். ஆம் பிரியமானவர்களே, நம்மையும் கர்த்தர் உலகத்தையும் மாமிசத்தையும் பிசாசையும் ஜெயிக்கும்படியாக சிம்சோனுக்குள் எப்படி கர்த்தருடைய ஆவியானவர் பலமாய் இறங்கினாரோ நமக்குள்ளே அந்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார். நாம் ஜெயிக்கிறவர்கள். நம்மிடத்தில் காணப்படக்கூடாத காரியம் என்னவென்றால், எதிர்த்து வரும் பாவங்களை நாம் ஜெயிக்கும் பொழுது மறுபடியும் அது எப்படிப்பட்டது என்று சொல்லி பார்ப்பதற்கு வழி விலகக்கூடாது. ஒரு மிக முக்கியமான சத்தியம். இந்த நாளிலே ஆவியானவர் உங்களோடு இடைப்படுவாராக. உங்களை கொண்டு கர்த்தர் அநேக காரியங்களை ஜெயிக்கும்படியாய் வைக்கும்போது எதிலெல்லாம் நீங்கள் ஜெயம் எடுத்தீர்களோ அந்த பாவங்களை குறித்து மிக கவனமாயிருங்கள். நீங்கள் குடியிலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறீர்களா? அதிலே கவனமாயிருங்கள்.
ஏதாகிலும் சிகரெட்டு, கஞ்சா இப்படிப்பட்ட போதை வஸ்துக்களை இயேசுவின் இரத்தத்தினால் மேற்கொண்டிருக்கிறீர்களா? அதில் கவனமாயிருங்கள். வேசித்தனம், விபச்சாரம், அசுத்தம் இவைகளை நீங்கள் முன்னாட்களிலே செய்து இப்பொழுது இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டு ஜெயித்திருக்கிறீர்களா? கவனமாயிருங்கள். எந்த சிங்கத்தை சிம்சோன் ஜெயித்தானோ அத்தோடு அதை மறக்க வேண்டும். அதற்கு பிற்பாடு எந்த அசுத்தத்தை அவன் ஜெயித்தானோ, எந்த வல்லமையை ஜெயித்தானோ, அது எப்படி இருக்கிறது என்று சொல்லி அவன் பார்க்க போனதுதான் தாமதம். இப்பொழுது அவனுடைய பிரதிஷ்டைக்கே நஷ்டம், அவனுடைய நசரேய விரதத்துக்கே நஷ்டம். செத்த சிங்கத்தினிடத்தில் போனான், தேனி கூட்டமும் தேனியும் அவனை இழுத்தது. இதிலிருந்து அவனுடைய பயணத்தை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் ஒன்றன் பின் ஒன்றாக விழுகையின் மேல் விழுகை, கடைசியில் அவன் வீழ்ந்தே போனான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வாலிப தம்பிகளே, வாலிப தங்கச்சி, இந்த காலை வேளையில் நீங்கள் இதை பார்த்து கொண்டிருப்பீர்களே ஆனால் கர்த்தர் உங்களை கொண்டு செய்ய வேண்டிய அநேக காரியங்கள் உண்டு. வழி விலகாமல் எந்த பாவத்தை விட்டீங்களோ அதை இயேசுவின் நாமத்தினால முற்றிலும் விடுங்க. பின்னால் திரும்பி பார்க்காதீங்க. செல்ஃபோனில் எந்தெந்த காரியத்தை விட்டீங்களோ அதோட விடுங்க. ரீல்ஸு, ஷார்ட்ஸு, ஆபாச காரியங்கள், ஆபாச படங்கள் திரும்பி போகாதீங்க. ஒரு முறை அது எப்படி இருக்குன்று பார்ப்போம். இந்த நாட்களில் WhatsApp இருக்குது, Facebook இருக்குது. நீங்கள் பள்ளி நாட்களில், கல்லூரி நாட்களில், நீங்கள் படித்த நாட்களில் யாராகிலும் ஒரு நண்பரோடு பழகியிருப்பீங்க. அது இப்போ முடிஞ்சு போயிருக்கும், திருமண வாழ்க்கைக்குள்ளே வந்திருப்பீங்க. ஆனால் அந்த WhatsApp, Facebook என்ன செய்யும்னா மறுபடியும் அந்த ஃபோட்டோவை, அந்த சூழ்நிலையை உங்களுக்கு எடுத்து காட்டும். போயிடாதீங்க, அசை போட்டுறாதீங்க. வழி விலகும்போது அந்த தேனி கூட்டம் நம்ம இழுக்கும். ஜாக்கிரதையாக இருப்போம். அப்படி யாராகிலும் விழுந்திருந்தா இந்த காலை வேளையில் ஒப்புரவாயிடுங்க ஆண்டவர்கிட்ட. மறுபடியும் மன்னிப்பு கேட்டு வாங்க, கர்த்தரோட ஒப்புரவாகுங்க. அப்படி ஒப்புரவாகும் போது தான் கர்த்தர் ஜெயம் தருவார். உங்கள் மீது வைத்திருக்கிற மிகப்பெரிய திட்டம், மிகப்பெரிய தரிசனம் கர்த்தர் நிறைவேற்றட்டும். வழி விலகுகிறவர்களின் செய்கையை நாம் பின்பற்ற வேண்டாம். தாவீது சங்கீதத்தில் சொல்லுகிறான், வழி விலகுகிறவர்களின் செய்கையை நான் வெறுக்கிறேன், அது என்னை பற்றாது. ஜெபிப்போமா? பிதாவே, உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த நாளிலே நீர் கொடுத்த நல்ல எச்சரிப்பின் ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் எதை ஜெயித்திருக்கிறோமோ, எதிலே உம்முடைய பிள்ளைகள் ஜெயம் பெற்றிருக்கிறார்களோ, அதிலே அவர்கள் தொடர்ந்து நடைபெற உதவி செய்யும். அசுத்தத்தை நோக்கி, பாவத்தை நோக்கி மறுபடியும் பின்தொடராதபடிக்கு இவர்கள் கண்கள், இவர்களுடைய உணர்வுகள் உம்மை நோக்கி இருக்கட்டும்.
ஜெயத்தின் மேல் ஜெயம் எடுக்கட்டும். தோல்விக்கு நேராய் செல்லாதபடிக்கு கர்த்தர் ஐம்புலன்களின் மீதும் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயம் கொடுப்பீராக. உலகம், மாமிசம், பிசாசு இவைகளிலே ஜாக்கிரதையாயிருந்து ஜெயத்தின் மேல் ஜெயம் எடுத்து சீயோனிலே தேவ சந்நிதியிலே காணப்பட உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக. எங்கள் தேவன் இவைகளிலே பிரியப்படுகிற தேவனாக இருக்கிறபடியால் கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் ஜெயிப்பார்களாக, ஜெயம் எடுப்பார்களாக, நன்மையான அநேக காரியங்களை பெற்றுக்கொள்வார்களாக. கர்த்தர் செய்து கொடுக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். துதிகனமகிமையெல்லாம் உமக்கு ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் கர்த்தர் உங்களை வைப்பாராக. ஆமேன். Praise the Lord.